ஓகே, வா ஆனந்தன், பேசு ஆனந்தன், ஜாலியாக பேசு. ஓகே, நான் பேசி முடிச்சா.
அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு பேசிய நமது தமிழ்ச்சங்க தலைவர் கூறியது போல அவருக்கு 35 வருடங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வுகள், சங்கத்தமிழ் பற்றிய பதிவுகள் எவ்வாறு ஞாபகத்தில் உள்ளதோ அதை போலவே எங்களுக்கும் உங்களுடைய கருத்து செறிந்த பேச்சும் அறிவுரைகளும் இன்று நடக்க இருக்கும் நிகழ்வுகளும் மனதில் ஆழ பதியும் என்ற கருத்தினை முன்வைத்து நான் எனக்கு பிடித்த புறநானூற்று பாடல்களில் உள்ள உவமைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு நாம் பேசவிருப்பது அனைவருக்கும் தெரியும், சங்கத்தமிழில் நமக்கு பிடித்த உவமைகளை பற்றி பேசவிருக்கிறோம். நான் சங்கத்தமிழில் நற்றிணை பேசலாமா, அகநானூறு பேசலாமா, குறுந்தொகை பேசலாமா என்று புரட்டி கொண்டிருக்கும் பொழுது எனக்கு என்னவோ புறநானூற்றில் பலவிதமான பண்புகள் இருப்பது எனக்கு ஆழ பதிந்தது. கொடை, வீரம், நட்பு அனைத்தும் அடங்கிய பாடல்களாக புறநானூறு இருந்தது. ஆகவே அவற்றுள் எனக்கு பிடித்த உவமைகள் அடங்கிய பாடல்களில் உள்ள கருத்துக்களையும் அதன் உவமைகளையும் சிறு சிறு குறிப்புகளாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு பாடலும் மிகுந்த நீளமானது, அவற்றை என்னால் வாசிக்க இயலாது, அதற்கான விளக்க உரையும் நேரம் எடுக்கும் என்பதால் எனக்கு பிடித்த உவமைகளை மட்டும் எடுத்து சொல்லி அந்த விளக்க உரையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதற்கு மேலும் பேரறிஞர்களும் நன்கு கற்றவர்களும் விளக்கி கூற இயலும். எனக்கு புரிந்த அளவில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக நான் முதலாவது இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன். நான் ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பு கலைஞர் அவர்கள் ஒரு புறநானூற்று பாடலை பற்றிய ஒரு உரையை யூடியூபில் கேட்க நேர்ந்தது. அந்த யூடியூப்பில் வந்து அவர் சொன்ன கருத்து இதுதான். ஒரு வீரத்தாய் இருக்கா, அவகிட்ட வந்து ஒருத்தன் சொல்கிறான், உன் மகன் போரில் வீரமரணம் அடைந்தானா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவ கேட்குறா, காயம் எங்கேன்னு. அவன் சொல்கிறான் முதுகில் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். உடனே அவளுக்கு வந்து கோபம் அப்படியே தலைக்கேறி போச்சு. அவன் என்ன சொல்றா, நான் என் மகனா அவனுக்கு பாலூட்டி என் மார்பை நான் அறுத்தறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்க்களத்துக்கு போறான். போர்க்களத்துக்கு போயிட்டு தேடுறான் அந்த பையனோட உடலை. அப்போ பார்த்தாக்கா அவன் மார்பில் ஈட்டி பாய்ந்திருக்கிறது, வெளிப்பக்கம் வந்திருக்கிறது. அவள் பெரும் உவகை அடைந்தாள்.
இவன் முதுகு காட்டி இறந்தான் என்று கூறிய கோழை எங்கே, அவன் நாவை அறுத்தறிவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாளையை எடுத்துக்கிட்டு போறான். இது வந்து கலைஞர் பேசுனது கேட்டதுலேருந்து எனக்கு அந்த பாடல் படிக்கணும் படிக்கணும்னு ஆசை. அதுக்கப்புறம் எனக்கு வந்து நம்ம தமிழ்ச்சங்க நூலகத்தில் அந்த புஸ்தகம் இருக்குது, இ புக்கும் கிடச்சிது. அதில் வந்து அந்த சரியான வரிகளை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுகின்றேன். அவன் என்ன சொல்கிறா பாருங்க. அந்த ஓமை நம்ம பொதுச் செயலாளர் வந்து நமக்கு போட்ட மெசேஜில் வந்து ஓமைகளை பற்றி நாம் விளக்கி சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால அந்த ஓமைகளை பற்றி மட்டும் நான் என்னை வந்து குறுக்கிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். அந்த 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 முதியவளை பற்றி சொல்கிறாரு பாருங்க. நரம்பு எழுந்து உளறிய நிரம்பா மென்தோல் முளறி மருங்கின் அப்படிங்கிறா. நரம்புகள் புடைத்து தோன்ற வற்றி உலர்ந்த தோள்கள் இருக்கான் அவகிட்ட, தாமரை போன்ற வயிறு இருக்கான். அவளுக்கு வந்து தன்னுடைய மகன் வந்து புறமுதுகிட்ட ஓடினான் அப்படின்னு அவளுக்கு அவ்வளவு கோபம் வருதான். அந்த வயதானவளுக்கே அவ்வளவு கோபம் வருதுன்னா பாருங்க. அதுக்கப்புறம் அவ சொல்றா, உண்ட என் முளை அறுத்துடுவேன் யான் அப்படிங்கிறா. என் மார்பில் பால் குடிச்சிருக்கான் அவன், அவன் புறமுதுகிட்ட ஓடினான்னா அவனுடைய என் முளையை அறுத்தறிவேன் அப்படின்னா அந்த வயசான பெண்கே அவ்வளோ கோபம் வருதுனாக்கா இது வந்து இன்னைக்கு நினைச்சாலும் இது உண்மையா நடந்திருக்கும்னு தான் எனக்கு தோணுது. இந்த வீர தமிழ் மரபுல இப்படிப்பட்ட பெண்களும் இருந்திருக்கிறார்கள் என்று தான் எனக்கு தோணுது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அவன் போர்க்களத்தில் பார்க்குறான், அவன் வந்து இறந்து கிடக்கிறான், மாண்டு கிடக்கிறான், புறமுதுகிட்டு ஓடலை, வீரமரணம் அடைந்திருக்கான். வீரமரணம் அடைஞ்சதுனால அவளுக்கு ஒரு ஓகை வருது. அதே சமயத்தில் இறந்துட்டானேன்ற துக்கமும் இருக்கு. அதுக்கு முன்னாடி அவளுக்கு இருந்த கொதிப்பு பாருங்க, இவன் வந்து புறமுதுகிட்டு ஓடினான், அந்த கொதிப்பெல்லாம் காணாம போச்சு. இதையெல்லாம் அந்த பாடல் புறநானூறு பாடலில் கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பாடல். இது வந்து வீர மரணத்தை பற்றிய பாடல். அடுத்தது நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கின்ற விஷயம் வந்து வீரம். இந்த வீரம் வந்து தலைவர் ஏற்கனவே சொன்னார், அதுக்கேற்ற மாதிரி இதை பாடியவர் வந்து சோழன் நலங்கிள்ளி. இது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, ஒரு ராஜா வந்து தான் எப்படிப்பட்டவன், நல்லவனா கெட்டவனா, நான் யாருக்கு நல்லவன் யாருக்கு கெட்டவன் அப்படிங்கிறத பற்றி சொல்கிற ஒரு பாடல். அவன் என்ன சொல்கிறான், என்னை பணிந்து யாராச்சும் கேட்டாக்கா நான் அவங்களுக்கு உயிரையே கொடுப்பேன். ஆனால் என்னை யாராச்சும் இகழ்ந்தாங்க, என்னை பற்றி புரியாமல் தப்பாக பேசினாங்க அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார், இந்த பாடல் நம்ம எண் வந்து 73, உயிரும் தருவான் அப்படிங்கிறத பற்றி அவர் என்ன சொல்லுவார், ஒரு குருடை வந்து ஒரு புலி மேலே கால் இடறிட்டானா அவனுக்கு உயிருக்கு வந்து உத்தரவாதம் கிடையாது. அதே மாதிரி ஒரு யானையுடைய காலில் மாட்டின மூங்கில் வந்து எப்படி முறியுமோ அந்த மாதிரி என்னுடைய உண்மையான ஒழுக்கம் அறியாமல் என்னை யாராவது இகழ்ந்தானால் அவனுக்கு குருடன் இடையே அந்த புலியின் இருந்து வரும் ஆபத்தை போலவும் யானை காலில் முறிந்த மூங்கிலை போலவும் நான் அவர்களுக்கு இடர் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஓமை வந்து ரொம்ப அற்புதமான ஓமையா இருக்கு. அதுக்கு அடுத்தது கல்வி பத்தி ஒரு புறநானூறுல பாடல் நம்பர் 183. இதை பாடினது வந்து ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். கல்வியினால வர சிறப்பை பத்தி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு இடத்துல வந்து ஒரு தாய்க்கு நிறைய பிள்ளைகள் இருந்தாலும் யார் நல்ல சிறந்தவனா இருக்கோ அவன்கிட்ட கொஞ்சம் சிறப்பான ஒரு அட்டென்ஷன் கொடுக்க தான் செய்வா. ஏன்னா அவனுடைய அறம் கல்வியின் பார்ப்பட்டு. அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து பங்காளிகள் ஒரு 5-6 பேர் போறாங்க, ஒரு 20 பேர் போறாங்க அப்படின்னாக்கா முதியவனை பார்த்து வருக அப்படிங்கிறத விட அதுல சிறியவனா இருந்தாலும் வயதுல யார் கல்வியிலும் அறத்திலும் சிறந்தவர்களாக விளங்குகிறார்களோ அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களாம். இது இரண்டாவது ஓமையை சொல்றாங்க. மூணாவது ஓமை என்ன சொல்றாரு, நாற்குடிகள் எப்படின்னு தெரியும், எந்த குடியா இருந்தாலும் எவன் கல்வியிலும் அறிவிலும் சிறந்து விளங்குகிறானோ அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதனால இந்த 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 வரி சொல்றாங்க பாருங்க, உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படிங்கிற இந்த புறநானூறு பாடல் சொல்கிறது. கற்றலின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்கிறது. அதாவது என்ன இடர் வந்தாலும் சரி, எவ்வளவு இழப்பு வந்தாலும் சரி, சிறப்பு தரும் கல்வியை கற்காம விடாதீங்க அப்படின்னு கல்வியுடைய சிறப்பை பற்றி இந்த புறநானூற்று பாடல் சொல்கிறது. இதோட நம்பர் வந்து 183. இதோட தலைப்பு வந்து கற்கை நன்றி. அடுத்தது மக்கள் செல்வம் இல்லாதோர் பற்றி ஒரு இது சொல்லுது. இதை நான் முதல்ல பேசுறதுக்கு கொஞ்சம் தயங்கினேன். ஏன்னா மக்கள் செல்வம் இல்லை அப்படின்னாக்கா அவங்களோட மனசு வருதக்கூடாதுன்னு. ஆனாலும் இதில் உள்ள சொல் நயத்திற்காக நான் இதை பேசுகின்றேன். அது என்ன சொல்றாங்க, ஒருத்தர் வந்து நிறைய செல்வம் இருக்கு அவர்கிட்ட, அந்த செல்வத்தில் வந்து அவருக்கு வந்து நூற்றுக்கணக்கான பேருக்கு விருந்து போடலாம். ஆனாலும் அந்த இடத்துல மெல்ல மெல்ல குறு குறு நடந்து சென்று தம் சிறிய கையை நீட்டி உன் களத்து நெய்யுடை சோற்றில இட்டும் அந்த கை அந்த அந்த சோத்துல கையை தொழாவாமா குழந்தைங்க. தொழாவிட்டு எல்லாரையும் கட்டி பிடிக்குமா, கட்டி பிடிச்சிட்டு வாயால தொழுவியும். அந்த மாதிரி குழந்தைங்க பண்ணும் பொழுது சாதம் வீணாகுதே, உணவு வீணாகுதேன்னு யாரும் கவலைப்பட மாட்டாங்களாம். அந்த மழலை செல்வம், இந்த செல்வம் இல்லாதவர்களுக்கு வந்து பாவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்கிறது. இந்த இந்த சொற்களை பாருங்க. இடைப்பட குறு குறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழுந்தும் துழந்தும் நெய்யுடைய அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும் அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லாடல் இருக்கின்றது. ஆஹா, அற்புதமா இருக்கு. இதை முழுதும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க படிச்சிருப்பீங்க, மறுபடியும் படிச்சு பார்த்தீங்கன்னா படிக்க படிக்க இன்பம் தெவிட்டாம இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. நான் இன்னும் ஒரு 1-2 பாடல் சொல்லலாம்னு நினைக்கிறேன் ஓமையோட.
இதை பாடியவர் ஔவையார். யாரை பற்றி பாடுறாங்கன்னாக்கா அதியமான் நெடுமான் அஞ்சியை பற்றி பாடுறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அரசன் வந்து படையெடுத்து வர மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்போ அவன் கேட்குறான், உங்கள் ஊரில் படை வீரம் இருக்கா, படை இருக்கா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, நீ என் நாட்டை பார்த்த இப்படி கேட்டாய், ஒரு கொம்பு எடுத்து அடிச்சாக்கா பாம்பு சீறி எழுந்து அடிக்க வரும், அந்த மாதிரியான வீரமிக்க வீரர்கள் உள்ள ஊர் இது எங்கள் ஊர். அதுக்கப்புறம் இன்னொரு உதாரணமும் சொல்கிறாங்க. அந்த முழவுன்னா முரசுன்னு தான் நினைக்கிறேன் நான். அதில் வந்து காற்று பட்டதுனாலே அந்த இதையே வந்து போர் முரசு அப்படின்னு சொல்லிட்டு பொங்கிழும் வீரர்கள் உள்ள நாடு எங்கள் நாடு, இதை பார்த்தா நீ வந்து பகை இருக்கான்னு கேட்குற அப்படின்ற பொருள்பட ஒரு பாடல் போடுறாங்க. அந்த சொற்கள் மட்டும் நான் சொல்கிறேன். எரிகோல் அஞ்சா அரவின் அண்ணன், அரவுன்னு பாம்பு, அது உங்களுக்கே தெரியும். சிறுவன் மல்லரும் உளரே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீரம், இந்த நாட்டில் உள்ள வீரத்தை பற்றி அவர்கள் கூறுகிறார்கள். நான் ஒரு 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 நட்பு பற்றி ஒன்று சொல்கிறாங்க. நட்போட இலக்கணத்தெல்லாம் பாடிட்டு, இது வந்து பாடல் நம்பர் 91, பாடியவர் ஔவையார். அதியமான் நெடுமான் அஞ்சி பற்றி பாடுறாங்க. அந்த அதியமான் வந்து ஒரு நெல்லிக்காய், உங்களுக்கே தெரியும், அந்த ரொம்ப அரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா சாகா வரம். அதை வந்து ஒரு மலை பள்ளத்தாக்கில் போய் எடுத்து வச்சிருக்கான் அந்த அரசன், தான் உண்ணுவதற்காக இருக்கலாம். ஆனால் அது ஔவையார் வந்தோடனே ஔவையாருக்கு கொடுத்துட்றான் அந்த நெல்லிக்கனியை. அந்த நெல்லிக்கனியை கொடுத்த உடனே அந்த ஔவையார் வந்து அவனை போற்றி பாடுறாங்க. நீ வந்து உங்களுக்கே தெரியும் நீலகண்டன் யாருன்னு சொல்லிட்டு, சிவபெருமான் வந்து ஆலகால விஷயத்தை உண்டதுனால இந்த இடத்துல நஞ்சு தங்கிடுச்சுன்னு. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, அந்த மன்னன் வந்து இப்படி நீ வாழாங்க வாழணும்னு சொல்லிட்டு நீலமணி மிடற்று ஒருவன் போல மண்ணுக பெருமை நீயே, நீ இந்த மாதிரி அந்த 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 கடவுள் மாதிரியே வாழணும் அப்படின்னு அவ்வளோ போற்றி புகழறாங்க. ரொம்ப அற்புதமான பாடல். நேரமின்மை காரணமாக நான் அந்த சொற்களை மட்டுமே சொல்கின்றேன். இவ்விதமாக இதை தவிர காதல், நட்பு, ஈகை, கொடை, வீரம் அனைத்தும் உள்ள புறநானூற்று பாடல்களை நான் படித்தேன், முழுவதும் படித்தேன். இதை படித்து இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த தமிழ்ச்சங்கத்திற்கும் தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனந்தன் மிக சிறப்பாக பேசினார். வாழ்த்து.